பரமன் சார் அவர்களுடைய அஹ், உயிர் நண்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு டீம் ஒர்க். அந்த நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு அழகான திரைப்படம் கொடுத்திருக்காங்க. இந்த திரைப்படத்திற்கு மீடியா நண்பர்கள் எல்லாருமே முழு சப்போர்ட் கொடுக்கணும் அப்படின்னு நானும் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
ஒரு நாற்பத்தஞ்சு வயசு ஆகியும் கல்யாணம் ஆகாம காஜியில சுத்தின்னு இருக்கிறான். ஐம்பது வயசு ஆண்டி கிடைச்சாலும் சரி, இல்லை எழுபது வயசு ஆயா கிடைச்சாலும் சரி கல்யாணம் பண்ணலாம் அப்படின்ற ஒரு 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 வெறியோட சுத்துற ஒரு கேரக்டர் அப்படின்னா, அதாங்க ஏப்பா இதுதான் கிடைச்சதாப்பா அப்படின்னா, இல்லைண்ணா உங்களோட இதுக்கு இது கரெக்டாக இருக்குண்ணா அப்படின்னாரு. நல்லா தான் இருந்துச்சு. இல்லை வா கேரக்டர் சொன்னேன், நல்லா இருந்துச்சு. போன வாரம் கங்குவான்னு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. நான் என்ன தப்பு பண்ண சொல்லுங்க, நான் என்ன தப்பு பண்ணேன்? என்ன எல்லாரும் போட்டு அந்த திட்டு திட்டுறீங்களே, திருக்குறள்ல இல்லாத வார்த்தையெல்லாம் கமெண்ட்ல இருக்குது. என்ன மட்டும் திட்டுனா பரவாயில்ல, மேல் வீட்டுக்காரன் கீழ் வீட்டுக்காரன் பக்கத்து வீட்டுக்காரன் எதிர் வீட்டுக்காரன் இந்த தெரு அந்த தெரு எல்லா தெருல உள்ளவங்களும் சேர்த்து ஒரே திட்டிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா அந்த படத்தின் மீது உங்களை விட, படம் பார்த்த உங்களை விட எனக்கு தான் கோபம் ஜாஸ்தி வரணும். ஏன் தெரியுங்களா? அந்த படத்தின் இயக்குனர் திரு சிவா அவர்கள், சிறுத்தை சிவா அவர்கள் சிறுத்தை படம் பண்ணும் போதிலிருந்து எனக்கு அவரை தெரியும். என்ன அந்த படத்துல பயன்படுத்திருக்காங்கல்ல, எத்தனை தடவை போன் பண்ணி பேசியிருப்பேன், என்ன பயன்படுத்திருக்கலாம்ல. ஒருவேளை கேரக்டர் இல்லாம இருக்கலாம், ஓகே. அந்த படத்தின் தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜா சார், அவர் வந்து செல்லம் தங்கம் அப்படின்னு நம்மள ரொம்ப பாசமா இருப்பாரு. அவங்களும் பயன்படுத்தல. நீங்க பயன்படுத்தாமல் என்ன இருந்தாலும் அந்த படத்திற்கு அவ்வளவு விமர்சனம் வரும்போதும் இப்ப கூட சொல்றாங்க, நான் வெளியில போகும்போது எனக்கு எவ்வளவு மிரட்டல் வந்துட்டு இருக்காது உங்களுக்கு தெரியுமா தெரியல. நான் வெளியில போகும்போது எனக்கு எதுனா ஒண்ணு நடந்துச்சுனாக்க அந்த படத்துக்காக நான் பேசி எதுனா ஒண்ணு நடந்துச்சுனாக்க அந்த தயாரிப்பாளர் வந்து பார்க்க போறாரா, அந்த இயக்குனர் வந்து பார்க்க போறாரா? இல்ல. அப்படி இருந்தாலும் இன்னைக்கு நான் இந்த இடத்துல நிக்கிறேன்னா அதுக்கு சினிமா தான் காரணம். நான் சினிமாவின் மீது அந்த கொண்ட மோகத்தினால, அந்த ஆசையினால, அந்த பாசத்தினால, நான் சாப்பிடுற அந்த சோத்தினால எந்த படமாக இருந்தாலும் இந்த கூல் சுரேஷ் குரல் கொடுத்து கொண்டுதாங்க இருப்பான். இந்த படத்துல நான் நடிக்காட்டியும் கூட நான் அவ்வளவு குரல் கொடுத்தேன்னா அது வந்து அப்ப கூட நீங்க எல்லாம் புரிஞ்சுக்கல. இன்னும் நான் பெருமையாவே சொல்றேன், அந்த படத்திற்கு அவ கங்குவா படத்திற்கு அவ்வளவு விமர்சனம் வந்த பொழுதும் நான் தான் முதல் முதலாக குரல் கொடுத்தேன். அதன் பிறகுதான் ஜோதிகா மேடம் வந்து குரல் கொடுத்தாங்க, சில தயாரிப்பாளர்கள் குரல் கொடுத்தாங்க. ஆனா விதை நான் போட்டது, நான் போட்டது. அந்த படத்துல அவ்வளவு பேரை நடிக்க வச்சிருக்கீங்களா? ஒருத்தராச்சும் யாருமே குரல் கொடுத்திருக்காங்களா? இல்ல. உண்மைதானே சார்? யாருமே குரல் கொடுத்தாங்களா?
இல்ல. ஆனால் அங்க உள்ள நடிகருக்கு நீங்க என்ன பண்ணிருப்பீங்க? நான் அது வந்து ஒரு ஒரு பொறாமையிலையோ ஒரு வைத்தறிச்சலையோ சொல்ல வரல. அங்க உள்ள நடிகர்களுக்கு நீங்க வந்து கேரவன் போட்டு கொடுத்து, பிளைட்டு போட்டு கொடுத்து, ஹோட்டல்ல ரூம் போட்டு எல்லாமே ஜாம் ஜாம் பண்ணி கொடுத்தீங்க. நீங்க சம்பளம் வாங்கின அந்த கம்பெனியில அந்த அந்த ஒரு படத்துக்கு ஒரு பிரச்சனை வரும்போது சின்ன ஒரு உங்களால முடிஞ்ச ஒரு ஒரு குரல் கொடுக்க முடியாதா சொல்லுங்க? ஏன் குரலை கொடுக்க முடியாதுன்னா, இல்ச்சவாயன் கூல் சுரேஷ் இருக்கான், எவ்வளவு வேணாலும் அவன் வாங்கிப்பான், அப்படிதானே? இப்பவும் சொல்லுங்களேன்ப்பா, உண்மைன்னா. தீபாவளி பொங்கலுக்கு கூட சில சில இடத்துல வந்து வாட்ச்மேன் கேட்டாதான் எதனா ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்களே, உண்மைதானே சார்? இது பக்கத்துல வாங்க, இவர் மேல சத்தியம். இதெல்லாம் வந்து நான் எதுக்கு சொல்றேன்னா, எனக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்ல வரல. காலை சுத்துற நாய்க்குட்டியை நீ ஏங்க நீங்க பாக்கணும், கழுத்தை சுத்துற பாம்பை தான் நீங்க வந்து பால் ஊட்டி வளர்த்துட்டு இருக்கீங்க, சரிங்களா? கரெக்டா சார்? போதும். இன்னும் எதிர்பார்க்கறது கமெண்ட்ல வரும், சரிங்களா? அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டு பாருங்க. கங்குவா படத்துக்காக நான் வந்து பேசுனது எல்லாத்துலயும் மில்லியன் கணக்குல போயிருக்கு வீடியோஸ் வியூஸ் எல்லாமே. இப்பவும் சொல்றேன் சார் மேல சத்தியமா சொல்றேன், இப்போ வரைக்கும் நான் கங்குவா படம் பார்க்கல. அது எல்லாம் தெரிஞ்சுக்கங்க. என்ன திட்டுற ரசிகர்களே, இன்னமும் நான் கங்குவா படம் பார்க்கல. ஏன்னா உங்களை விட கோபம் வந்து எனக்கு அந்த படத்தின் மீது உண்டு. காரணம் என்னன்னாக்கா, அந்த நான் படம் பார்த்தாக்க, ஆஹா அந்த கேரக்டர்ல நான் நடிச்சிருக்கலாமே, இந்த கேரக்டர்ல நான் நடிச்சிருக்கலாமே அப்படின்னு எனக்குள்ள அந்த ஒரு ஆதங்கம் வந்து விடக்கூடாது. வந்தா மனிதனோட சூழ்நிலை எப்படி வேணா மாறலாம் இல்லையா? அப்படி மாறக்கூடாது என்பதற்காக தான் அந்த படத்தை பார்க்காமலேயே அந்த படத்திற்கு நீங்க வந்து பல கலவையான விமர்சனங்கள் வந்தாலும் ஆபாசமாக பேச வேண்டாம் என்பதை சொல்லியிருந்தேன். அப்புறம் அதுக்கு முன்னாடி இன்னொரு சூர்யா சார் படம் இதுல வந்துருந்துச்சா, ஜெய்பீம், அந்த படமும் நான் பார்க்கலப்பா, சரியா? அதனால அந்த படத்தையும் இந்த படத்தையும் கம்பேர் பண்ணி என்ன வந்து நடுத்தருல இழுத்து விட்டுறாதீங்க, சரிங்களா? அதனால தயவு செஞ்சு அப்புறம் இந்த அப்பா நீங்க இந்த யூடியூபர்ஸ்லாம் ஏதோ சொன்னீங்களாப்பா, தேட்டருக்கு ஆளுங்க வரதில்லை அப்படின்னு, அதெல்லாம் வந்து தயாரிப்பாளர்கள் பணம் போட்டவங்க, இயக்குனர் கஷ்டப்பட்டு படம் பண்ணவங்க, அதனால பெரியவங்க எல்லாம் கூடி பேசி அதுக்கு ஒரு முடிவு கட்டுவாங்க, சரிங்களா? நன்றி நன்றி அப்பா. அப்புறம் ஜாகுவார் தங்கம் மாஸ்டர், நான் இவ்வளவு நாள் அவர் வந்து மாஸ்டரா தான் பார்த்துட்டு இருந்தேன். இப்ப கடந்த ஒரு ரெண்டு மாசமா சித்த வைத்த சிகாமணியா பார்த்துட்டு இருக்கேன். நன்றி நன்றி மாஸ்டர். என் வீடு பக்கத்துல வந்து ஒருத்தங்களுக்கு கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆகுது, அவங்களுக்கு குழந்தை இல்லை. அப்புறம் அது அதுல இருந்து இன்னும் ரெண்டு வீடு தெரிஞ்சாங்க, கொஞ்சம் அவங்க பக்கவாதம் அவங்க உள்ளவங்களாம் இருக்காங்க. நீங்க அடுத்த வீடியோல அந்த மாதிரிலாம் பேசி மக்களுக்கு வந்து இன்னும் நல்ல ஒரு விழிப்புணர்வு கொடுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் மாஸ்டர். அப்புறம் முக்கியமா அந்த வேஷ்டியில லொங்கட்டா லங்கட்டா மாதிரி அப்படி கட்டின்னு அப்படி தலைகீழ நிக்கிறீங்களா, அதெல்லாம் எப்படி அப்படின்றத வீடியோ எடுக்கிறவங்க அது ஃபர்ஸ்ட்ல இருந்தே எடுங்க. அவர் கட்டினதுக்கு அப்புறம் வந்து தான் காட்டுறீங்க, அவர் கட்டுறதுக்கு முன்னாடியே காட்டுங்க. அப்பதான் நான் என்னை மாதிரி இளைஞர்கள், சார மாதிரி இளைஞர்கள்லாம் கட்டி எப்படி தலைகீழ தொங்குறதுன்றது தெரிய வரும். சரிங்க.